ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு நாச்சியார்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். நாச்சியார்ஸ் கலர் நீங்கள் சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே டோலோ சில்க் தான் பார்க்க போகிறோம். இதோட ரேட் வந்து இரநூத்தி நாற்பது ரூபாலேருந்து ஐநூறுரூவாய்க்குள்ளே இருக்குது. கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருந்தது. புது புது டிசைன் எல்லாம் வந்திருக்கு. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோலோ சில்க் கலெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிங்க் கலரில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் நல்ல ஒரு டார்க் ப்ளூவில் உங்களுக்கு கலம்கரி டிசைன் மாதிரி அந்த பார்டரில் வந்திருக்கு. இந்த டிசைனுக்கு மேலே உங்களுக்கு ஜரி டிசைனும் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி டிசைன் இந்த லைன் டிசைன் வந்திருக்கு. இந்த பக்கத்துலேயே மெரூன் கலரும் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த எல்லோ நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். கலரே நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பார்டர் கலர் காம்பினேஷனுக்கு ரொம்ப அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி எழுபத்தஞ்சி. அதிலே டோலோ சில்க்கு உங்களுக்கு பாந்தினி டிசைன் வந்து புதுசாக வந்திருக்கு. நல்லா அழகாக இருந்தது இந்த சேரீ. இந்த பர்பிள் ரொம்ப அழகாக இருப்பாருங்க. பர்பிள்குள்ளேயே உங்களுக்கு இந்த பார்டர்லாம் நல்லா ஒரு பிச்சுவாய் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீயில் பார்டரில் கலம்கரி டிசைன் வந்திருக்கு. செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க இந்த சேரீக்கு. இந்த டார்க் ப்ரௌனு டார்க் ப்ளூலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு பேட்டர்லேயே குட்டி செக்குடு பேட்டர்னு உங்களுக்கு பெருசு எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. அதே இந்த பர்பிள் கலர் சேரீ டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி இருபத்தஞ்சி. இந்த பிங்க் கலரில் ஃப்ளோரல் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க நானூற்றி எழுபத்தஞ்சி. அதில் இந்த க்ரீன் நல்ல ஒரு பிஸ்தா க்ரீன் மாதிரி நல்லா அழகாக இருப்பாருங்க. இந்த டிசைன் எல்லாமே சேரீயோட படத்தில் ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. இந்த க்ரீன் வந்து உங்களுக்கு பாந்தினி டிசைன் வந்திருக்கு. இந்த green with yellow colour saree rate நானூற்றி எண்பத்தஞ்சு. அதே டிசைன்லேயே உங்களுக்கு வேறு வேறு கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. ஆனால் பார்டர் கலர் காம்பினேஷன் வந்து மாறி வருது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி பதினஞ்சு. டோலோ சில்க் கலெக்ஷன் எல்லாமே பார்த்துட்டேன் உங்களுக்கு இந்த ஜரி பார்டர் இல்லாமல் உங்களுக்கு ப்ளைனாக சேரீயோட பாட்டத்துலேயே பார்டர் கலர் மட்டும் தான் உங்களுக்கு மாறி வரும். அந்த டோலோ சில்க்கு இருக்குது. பாந்தினி டிசைன் இப்போ புதுசாக கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு டோலோ சில்கில்.
பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டோலோ சில்கில் ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் saree rate ஐநூற்றி பத்து. அதில் இந்த க்ரீன் பார்த்திங்கன்னா டிசைன் எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. ஐநூற்றி பதினஞ்சு. இந்த க்ரீன் கலர் saree rate முந்நூற்றி எண்பது. இந்த பிங்க் கலர் saree வந்து பார்த்திங்கன்னா சேரீயோட படத்தில் மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. இந்த saree rate ஐநூற்றி இருபத்தஞ்சி. இந்த க்ரீன் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீனு ரெட்டு ப்ளூ கலந்து நல்ல ஒரு மல்டி கலரில் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளூ கலரில் ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த saree rate ஐநூற்றி முப்பத்தஞ்சு. இதுக்கு முன்னாடி ஹேங்கர் கலெக்ஷன் நம்ம டோலோ சில்க் நிறைய பார்த்துருக்கோம். இன்றைக்கி பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பார்க்கல. இது எல்லாமே புது கலெக்ஷனாக வந்திருக்கு. டிசைன் நல்லா அற்புதமாக கொடுத்துருந்தாங்க. அதில் இந்த பர்பிள் கலர் ராங் பார்டராக வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் பிளாக் கலரில் டிசைன் வந்திருக்கு. பார்டர் பர்பிள் கலரில் வரும்போது பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது.
இந்த ஒயிட் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் ஜிக்ஜாக் டிசைன் வந்திருக்கு. பார்டர் ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி எழுபது. அதில் இந்த பக்கத்தில் டோலோ சில்க் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த அதில் ஒரு சேரீ அவங்களுக்கு பிரித்து காமிக்கிறாங்க. அதை வீடியோவில் அவங்களுக்கு காமிச்சிருக்கேன். நல்லா நீட்டாக அழகாக இருக்கு பாருங்கள். ஆஃபீஸ் ஒர்க்கெலாம் உடுத்துறீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த சேரீ ரேட்டு ஐநூற்றி அஞ்சு. அதில் இந்த ப்ளூ கலர் டோலோ சில்க் பிரித்து காமிக்கிறாங்க. இதில் வந்து ப்ளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸு செக்குடு பேட்டர்னில் வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா குட்டி ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த சேரீக்கு இது முந்தி டிசைன், இது வந்து ப்ளவுஸு. இந்த ஜிக்ஜாக் டிசைன் போட்ட சேரீக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளூ கலர்லேயே ப்ளவுஸ் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. மல்டி கலரில் ஃப்ளோரல் டிசைன் இந்த பிங்க் கலர் சேரீக்கு வந்திருக்கு. இந்த சேரீக்கு வந்து இதுதான் ப்ளவுஸு. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ எல்லாம் sarees collection நிறையா வரப்போகுது.